அதில் உயிர் வாழ்வது முடியாது. அங்கிருந்து மேல் நோக்கி போக போக பூமியின் தன்மை கடினமாகிறது. இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த தட்டு திடமானது, ஆனால் இது மிக மெல்லியது. இந்த தட்டின் பருமன் ஒன்றிலிருந்து முப்பது மைல் வரை இருக்கும். ஆகவே இது ஆட்டம் காணக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆகவே நாம் வாழும் இந்த பூமி ஆட்டம் காணக்கூடியது. ஆயினும் ஆங்காங்கே ஏற்பட்டுள்ள விந்தை மிகு மடிப்புகள் மலைகளாக எழுந்து நிற்பதால் அப்படி பூமி ஆடுவது தடுக்கப்படுகிறது என்கிறார்கள். சமீபத்தில் மண்ணியல் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருக்குரானில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சூரா அன்னபா அத்தியாயம் எழுபத்தி எட்டு வசனங்கள் ஆறு மற்றும் ஏழில் இப்பூமியை நாம் பெரிய விரிப்பாக்கி மலைகளை அவற்றின் மீது முளைகளாக அமைத்துள்ளோம் என பதியப்பட்டுள்ளது. இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ள அரபு சொல் அவ்தாத் என்பதாகும். கூடாரம் அமைப்பதற்கு அறையப்படும் முளைகள். இந்த கூடார முளைகள் ஓங்கி அறையப்பட்டு முக்கால் பகுதிக்கு மேல் பூமிக்குள்ளேதான் இருக்கும். ஒரு மிகச் சிறிய பகுதிதான் வெளியே தெரியும். திருக்குரான் இந்த மலைகள் கூடாரத்து முளைகள் போலத்தான் என்கிறது. இன்றைய விஞ்ஞானம் மலைகளுக்கு அடிவேர்கள் இருப்பதாக தெரிவிக்கின்றது. அவை பூமிக்குள் ஊடுருவி செல்கின்றனவாம். நாம் பூமிக்கு மேலே பார்க்கின்ற பகுதி மிக சிறிய பகுதிதான். கடலில் பார்க்கின்ற பனிப்பாறை போலத்தான் இதுவும். கடலில் மிதக்கின்ற பனிப்பாறை தண்ணீருக்கு மேல் வெறும் பத்து சதவிகிதம் தான் உள்ளது. தொண்ணூறு சதவிகிதம் மறைந்திருக்கிறது. அதே போலத்தான் பூமிக்கு மேல் நாம் பார்க்கின்ற மலைகள் வெறும் சிறிய பகுதிதான். அதன் மிகப்பெரிய பகுதி பூமிக்கு அடியில் மறைந்திருக்கிறது. திருக்குரானில் சூரா காசியா அத்தியாயம் எண்பத்தி எட்டு வசனம் பத்தொன்பதிலும், மேலும் சூரா அன் நாசியாத் அத்தியாயம் எழுபத்தி ஒன்பது வசனம் முப்பத்தி இரண்டிலும் பூமியின் மீது மலைகளை நாம் உறுதியாக ஊன்றியுள்ளோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று நாம் இதை ஆராய்கின்ற போது இன்று உலகின் பல பல்கலைக்கழகங்களில் மண்ணியல் ஆய்வு வெளிவந்துள்ளன. இந்த ஆய்வுகளுக்கு பிரதானமாக ஏற்கப்பட்டுள்ள வழிகாட்டி நூல் ஒன்று உள்ளது. அந்த நூலின் பெயர் தி எர்த், அதாவது பூமி என்று பொருள். பல விஞ்ஞானிகளின் கருத்துக்கள் இந்த நூலில் உள்ளது. அதில் ஒருவரின் பெயர் பிராங்க் பிரஸ். ஒரு காலத்தில் ஐக்கிய அமெரிக்காவின் விஞ்ஞான பீடத்தின் தலைவராகவும் அன்றைய அமெரிக்க ஜனாதிபதி ஜிம்மி கார்ட்டரின் விஞ்ஞான விவகார ஆலோசகராகவும் இருந்தவர். அவருடைய நூலில் மலைகளின் பயன்பாடுகளை குறித்து சொல்லியிருக்கிறார். நிறைய வரைபடங்களும் தந்துள்ளார். மலைகள் ஆழமாக வேரூன்றி நிற்பவை என்பதை படங்கள் மூலம் காட்டியுள்ளார். அவற்றின் வேர் தோற்றத்தில் கூடாரங்களுக்கு அடிக்கப்படும் முளைகளைப் போலவே தோற்றமளிப்பதை தெளிவாக காட்டியுள்ளார். பூமி ஆட்டம் காணுவதை தடுப்பதுதான் மலைகளின் முக்கிய பயன்பாடு என்று அவர் சொல்கிறார். இதே கருத்தைத்தான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக திருக்குரானில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சூரா அல் அன்பியாவில் அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் முப்பத்தி ஒன்றிலும், மேலும் சூரா அன் நஹல் அத்தியாயம் பதினாறு வசனம் பதினைந்திலும் நாம் மலைகளை உங்களோடு சேர்ந்து பூமி அசையாது நிலைப்படுத்தும் பொருட்டு அமைத்துள்ளோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே உங்கள் அசைவோடு சேர்ந்து பூமியும் அசையக்கூடாது என்பதற்காகவே அவற்றின் மீது நாம் மலைகளை உறுதியாக நிலைப்படுத்தினோம் என்று திருக்குரான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லிவிட்டது. விஞ்ஞானிகள் சமீபத்தில் கண்டுபிடித்ததை திருக்குரான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லிவிட்டது.
கடலியல் சம்பந்தமாக திருக்குரான் சொல்கிறது, சூரா ஃபுர்கானில் அத்தியாயம் இருபத்தி ஐந்து வசனம் ஐம்பத்தி மூன்றில், அவன்தான் இரு கடல்களையும் ஒன்று சேர்த்தான். ஒன்று மிக்க இனிமையும் சுவையும் உள்ளது, மற்றொன்று உப்பும் கசப்புமானது. இவ்விரண்டிற்கும் இடையே வரம்பையும் மீற முடியாத ஒரு தடையையும் ஏற்படுத்தி இருக்கின்றான். இதே கருத்தை திருக்குரான் சூரா அர் ரஹ்மானில் அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து வசனம் பத்தொன்பது மற்றும் இருபதில்,
मर्जल बहरैन यल्तकियान बैनहुमा बरज़ख़ुन ला यबगियान
இரண்டு வகையான நீர்மங்கள் ஒரே கடலில் அருகருகே இருந்தாலும் அவை கலக்க முடியாத ஒரு தடை உண்டு. ஆகவே அந்த காலத்தில் திருக்குரான் விரிவுரையாளர்கள் இது என்னவென்று வியப்பில் ஆழ்ந்தார்கள். இரண்டு நீர்மங்கள் சந்திக்கின்றன, இரண்டு வகை உண்டென்று அவர்களுக்கு தெரியும். ஒரு வகை உப்பு, இன்னொன்று இனிப்பு. ஆனால் இவை சந்திக்கின்ற போதும் இவை கலக்காமல் தடுக்கின்ற அந்த தடுப்பு என்னவென்று அவர்களுக்கு புரியவில்லை. சமீபத்தில் விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்த பிறகு ஒரு வகை தண்ணீர் இன்னொரு வகை தண்ணீரோடு கலக்கின்ற பொழுது, அதாவது உவர் நீர் நல்ல தண்ணீரோடு கலக்கின்ற பொழுது தன்னுடைய சேர்ம தன்மைகளை இழந்து அது கலக்கின்ற தண்ணீரின் தன்மையோடு ஒன்றித்து விடுகின்றது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த கலக்கல் நடைபெறுகின்ற அந்த குறிப்பிட்ட வட்டத்தை தான் இன்றைய விஞ்ஞானிகள் இடைநிலை ஒருங்கிணை வட்டம் என தெளிவுபடுத்தியுள்ளனர். இதைத்தான் நமக்கு திருக்குரான் பர்சக் என்று சொல்லியிருக்கிறது, அதாவது பார்க்க முடியாத தடை. யோசித்து பாருங்கள், கடலியல் விஞ்ஞானிகள் சமீபத்தில் கண்டுபிடித்த ஒரு விஷயத்தை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருக்குரான் பதிவு செய்துள்ளது. உவர் நீரும் நல்ல நீரும் சந்திக்கின்றன, ஆனால் அது கலப்பதில்லை. ஏனென்றால் பார்க்க முடியாத தடை, அதாவது பர்சக் என்று ஒன்று இருக்கின்றது. இன்று இதை நாம் நம் கண்களாலேயே பார்க்க முடியும். தென்னாப்பிரிக்காவில், ஆப்பிரிக்காவின் தென்கோடியில் உள்ள கேப்டவுன் நகரத்தை ஒட்டிய நன்னம்பிக்கை முனை என்று சொல்கிறோமே, அந்த இடத்தில் கடலில் இந்த விந்தையை நாமே பார்க்கலாம். உவர் நீரும் நல்ல நீரும் சந்திக்கின்றன, அதை தடுக்கின்ற தடுப்பை நாமே பார்க்கலாம். அவை சந்திக்கின்றன, ஆனால் கலப்பதில்லை. இதே போன்ற ஒன்றை நாம் எகிப்திலும் பார்க்கலாம். நைல் நதி மத்திய தரைக்கடலில் விழுகின்ற பொழுது, நல்ல நீர் உவர் நீரில் விழும் பொழுது. இன்னொரு சிறந்த உதாரணம் வளைகுடா நீரோட்டம். மெக்சிகோ வளைகுடாவில் ஆரம்பித்து அமெரிக்க கிழக்கு கடலோரம் வழியாக சென்று ஐரோப்பாவின் மேற்கு கடற்கரையை அடைகிறது. ஆயிரக்கணக்கான மைல்களை தாண்டி வருகிறது. அந்த இடத்தில் கப்பலில் பயணித்தால் ஒரு புறத்தில் இருக்கும் தண்ணீரையும் மறுபுறத்தில் இருக்கும் தண்ணீரையும் எடுத்து பார்த்தால் ஒரு புறத்து தண்ணீர் இனிப்பாகவும் இன்னொன்று உப்பாகவும் இருக்கும். இந்த இரண்டு தண்ணீருக்கும் இடையே உள்ள தட்ப வெப்ப நிலைகளும் மாறுபடும். இப்பொழுது உயிரியலுக்கு வருவோம். திருக்குரான் சூரா அல் அன்பியாவில் அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் முப்பதில்,
वजअलना मिनल माइ कुल्ला शैइन है अफला युमिनून।
அனைத்தையும் நாம் நீரிலிருந்தே படைத்தோம், அப்படியும் உங்களுக்கு நம்பிக்கை வரவில்லையா? கற்பனை செய்து பாருங்கள். பாலைவன பகுதியான அரேபியாவில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அனைத்து உயிரினங்களும் நீரினால் உருவானது என்று திருக்குரான் சொல்கிறது. இதை யார் நம்பியிருப்பார்கள்? மாயாஜால கதை போல இருக்கிறது. தண்ணீர் பற்றாக்குறை உள்ள பாலைவன பகுதியான அரேபியாவில் உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களும் தண்ணீரால் உருவானது என்று திருக்குரான் சொல்கிறது. இன்று விஞ்ஞானம் வளர்ச்சியடைந்த பிறகு நமக்கு தெரிய வந்துள்ளது.
ஒவ்வொரு ஜீவராசியின் மூலக்கூறு என்பது ஒரு உயிரணுதான். அந்த உயிரணுவில் சைட்டோபிளாசம் உள்ளது. அதில் எண்பது சதவிகிதம் தண்ணீர் தான் உள்ளது. எல்லா உயிரினங்களிலும் ஐம்பதிலிருந்து தொண்ணூறு சதவிகிதம் வரை தண்ணீர் தான் உள்ளது என்று விஞ்ஞானம் சொல்கிறது. தண்ணீர் இல்லாமல் எந்த உயிரினத்தாலும் உயிர் வாழ்ந்திட முடியாது. யோசித்து பாருங்கள். திருக்குரான் இது குறித்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லிவிட்டது. எல்லா உயிரினங்களும் தண்ணீரால் உருவாக்கப்பட்டது. நீங்கள் அந்த நாத்திகரை கேட்கலாம், ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இதை திருக்குரானில் யார் சொல்லியிருப்பார்கள்? அவர் அமைதியாக இருப்பார். இன்று சாத்தியக்கூறு கோட்பாடு என்றெல்லாம் பேசுகிறார்கள். அதை பற்றி நமக்கும் தெரியும். சாத்தியக்கூறு கோட்பாடு என்றால் என்ன? நீங்கள் ஒன்றை யூகிக்கிறீர்கள் என்று வையுங்கள். யூகித்தது சரி என்பதற்கு சாத்தியக்கூறு என்ன? உதாரணத்திற்கு, நீங்கள் ஒரு காசை சுண்டிவிட்டால் விழுவது ஒன்று பூவாக இருக்கலாம், இல்லை தலையாக இருக்கலாம். இரண்டு சாத்தியக்கூறு உண்டு. கண்டிப்பாக தலைதான் விழும் என்று நீங்கள் யூகிப்பதாக வைத்துக் கொள்வோம். நீங்கள் சொன்னது சரி என்பதற்கு இரண்டில் ஒரு வாய்ப்பு உண்டு, அதாவது ஐம்பது சதவிகிதம். நீங்கள் இரண்டாவது முறையாக காசை சுண்டி விடுகிறீர்கள் என்று வையுங்கள். நீங்கள் சொன்னது சரி என்பதற்கு இரண்டில் ஒரு பங்கு வாய்ப்பு உண்டு, அதாவது ஐம்பது சதவிகிதம். நீங்கள் இரண்டு முறையும் சரியாக சொல்ல எவ்வளவு வாய்ப்புண்டு? நீங்கள் முதல் முறை காசை சுண்டிய பொழுதும் இரண்டாவது முறை சுண்டிய பொழுதும் இரண்டில் ஒரு பங்கை இரண்டில் ஒரு பங்கால் பெருக்கினால் அதன் பதில் நான்கில் ஒரு பங்காகிவிடும். ஐம்பது சதவிகிதத்தின் ஐம்பது சதவிகிதம் இருபத்தி ஐந்து சதவிகிதம் ஆகிவிடும். இதைத்தான் சாத்தியக்கூறு கோட்பாடு என்கிறார்கள். நீங்கள் மூன்றாவது முறையும் காசை சுண்டிவிட்டால் என்ன விழும் என்று நீங்கள் யூகித்தால் நீங்கள் மூன்று முறையும் சரியாக சொல்வதற்கு வாய்ப்பு இரண்டில் ஒரு பங்கை மூன்று முறை பெருக்கினால் அதற்கு நமக்கு கிடைக்கக்கூடிய விடை எட்டில் ஒரு பங்கு. அது எவ்வளவு? ஐம்பது சதவிகிதத்தின் ஐம்பது சதவிகிதத்தின் ஐம்பது சதவிகிதம் பனிரெண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம். ஒரு பகடையை உருட்டுங்கள். இதில் வாய்ப்புகள் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு என்று உண்டு. பகடையை உருட்டினால் ஆறு வாய்ப்புகள் உண்டு. பகடையை உருட்டும் பொழுது நீங்கள் யூகிக்கும் எண் விழும் என்பதற்கு எவ்வளவு வாய்ப்புண்டு? ஆறில் ஒரு பங்கு. இரண்டாவது முறையும் பகடையை வீசிவிட்டு நீங்கள் சொல்வது சரி என்பதற்கு எவ்வளவு வாய்ப்புண்டு? ஆறில் ஒரு பங்கை ஆறில் ஒரு பங்கால் பெருக்கினால் முப்பத்தி ஆறில் ஒரு பங்கு. இதைத்தான் சாத்தியக்கூறு கோட்பாடு என்று அழைக்கிறார்கள். ஒருவேளை யாராவது திருக்குரானில் பதிவு செய்யப்பட்டுள்ள வசனங்கள் எல்லாம் ஒரு யூகத்தால் வந்தது என்று சொன்னால் சாத்தியக்கூறு கோட்பாட்டை அளவாக வைத்து நாம் திருக்குரானை அணுகி பார்ப்போம். திருக்குரான் சொல்கிறது, இந்த பூமியின் வடிவம் உருளை என்று சொல்கிறது. நீங்கள் பூமியின் வடிவத்தை பத்து விதமாக யூகிக்கிறீர்கள் என்று வையுங்கள். முக்கோணமாக, நீள் சதுரமானதோ, ஏழு கோணமோ, எண் கோணமோ என்று யூகிக்கக்கூடும். பத்து வித்தியாசமான வடிவத்தை யோசித்து பார்ப்பீர்கள். சிலர் உருண்டை என்பார்கள், சிலர் நீள் உருண்டை என்பார்கள். பத்து வித்தியாசமான வடிவத்தை யூகிக்கலாம். அதில் ஒன்றுதானே சரியாக இருக்க முடியும். அந்த ஒன்று சரியாக இருப்பதற்கு எவ்வளவு வாய்ப்பு உள்ளது? பத்தில் ஒரு வடிவத்தை யாராவது யூகித்தால் அது சரியாக இருப்பதற்கு வாய்ப்பு பத்தில் ஒரு பங்கு உள்ளது. சந்திரனின் வெளிச்சம் பிரதிபலிப்பு வெளிச்சம் என்று திருக்குரான் சொல்கிறது.
அது சொந்த வெளிச்சமாகவும் இருக்கலாம், இல்லை இரவல் பிரதிபலிப்பு வெளிச்சமாகவும் இருக்கலாம். இரண்டு விடைகள் உண்டு. இதில் ஒன்றை யாராவது யூகித்தால் அவரது விடை சரியாக இருப்பதற்கு வாய்ப்பு இரண்டில் ஒரு பங்கு உண்டு. பூமியின் வடிவம் உருண்டை என்று யூகித்து அது சரியாக இருப்பதற்கும், சந்திரனின் வெளிச்சம் பிரதிபலிக்கப்பட்ட வெளிச்சம்தான் என்று யூகித்து அது சரியாக இருப்பதற்கும் எவ்வளவு வாய்ப்புண்டு? பத்தில் ஒரு பங்கை இரண்டில் ஒரு பங்கால் பெருக்கினால் இருபதில் ஒரு பங்கு, அதாவது ஐந்து சதவிகிதம். இந்த இரண்டு விஷயங்களிலும் ஒருவரது யூகம் சரியாக இருப்பதற்கான வாய்ப்பு ஐந்து சதவிகிதம் உள்ளது. எல்லா உயிரினங்களும் தண்ணீரால் உருவானது என்று திருக்குரான் சொல்கிறது. ஒரு மனிதன் எதனால் உருவாக்கப்பட்டிருப்பான் என்று நீங்கள் யோசித்தால் ஆயிரக்கணக்கான பொருட்களை நீங்கள் யோசித்து பார்க்கலாம். மண் என்று யோசிக்கலாம், மரம் என்று யோசிக்கலாம், கல் என்று யோசிக்கலாம், தோல் என்று யோசிக்கலாம், எலும்பென்று யோசிக்கலாம், அலுமினியம் என்று யோசிக்கலாம், ஸ்டீல் என்று யோசிக்கலாம், இரும்பு என்று யோசிக்கலாம். ஆயிரக்கணக்கான பொருட்களை யோசித்து பார்க்கலாம். தண்ணீர், எண்ணெய், இந்த ஆயிரக்கணக்கான பொருட்களில் நீங்கள் எதையாவது யூகித்து அது சரியாக இருக்க வாய்ப்பு ஆயிரத்தில் ஒரு பங்கு உண்டு. ஆயிரத்தில் ஒரு பங்கென்றால் புள்ளி ஒரு சதவிகிதம், ஆயிரத்தில் ஒரு மடங்கு. இந்த உலகம் உருண்டை, சந்திரனின் வெளிச்சம் பிரதிபலிக்கப்பட்ட வெளிச்சம், எல்லா உயிரினங்களும் தண்ணீரால் உருவாக்கப்பட்டது என்பது எல்லாமே சரியாக இருக்க எவ்வளவு வாய்ப்பு இருக்கிறது? பத்தில் ஒரு பங்கை இரண்டில் ஒரு பங்கால் பெருக்கி அதை ஆயிரத்தில் ஒரு பங்கால் பெருக்கினால் அதன் விடை புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவிகிதம். வெறும் இந்த மூன்று விஷயங்களில் மட்டும் ஒருவரின் யூகம் சரியாக இருக்க வாய்ப்பு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவிகிதம் மட்டும்தான். நான் ஏற்கனவே நிறைய விஞ்ஞான உண்மைகளை சொல்லிவிட்டேன், இன்னும் சொல்ல போகிறேன், சொல்லிக்கொண்டே போவேன். நீங்களே யோசித்து பாருங்கள். புத்திசாலியான பார்வையாளர்கள் அல்லவா? நான் சொன்ன அனைத்தையும் ஒருவர் யூகித்து அது சரியாக இருக்க எவ்வளவு வாய்ப்புண்டு? புள்ளி பூஜ்ஜியம் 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 ஒன்று எப்பொழுது வரும் என்று எனக்கே தெரியாது. இன்றைய விஞ்ஞானமும் கணிதமும் நமக்கு சொல்கின்றது, பத்தை ஐம்பது பூஜ்ஜியங்களுக்கு உயர்த்தினால் விடை பூஜ்ஜியம் என்றுதான் வரும். எண் பத்தை எதிர்மறை ஐம்பது பூஜ்ஜியங்களுக்கு நாம் உயர்த்தினால் விடை பூஜ்ஜியம் என்றுதான் வரும். திருக்குரான் சூரா அல் அன்பியா அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் முப்பதில் எல்லா உயிரினங்களும் தண்ணீரால் உருவாக்கப்பட்டது என்று சொல்வதோடு, சூரா நூறில் அத்தியாயம் இருபத்தி நான்கு வசனம் நாற்பத்தி ஐந்தில் எல்லா மிருகங்களும் தண்ணீரால் உருவானது என்று வருகிறது. மேலும் சூரா ஃபுர்கான் அத்தியாயம் இருபத்தி ஐந்து வசனம் ஐம்பத்தி நான்கில் மேலும் நீரிலிருந்து மனிதனை படைத்தான் என்று வருகிறது. நான் சொல்லும் இந்த எல்லா விஞ்ஞான உண்மைகளையும் நீங்கள் சாத்தியக்கூறு கோட்பாடுபடி அணுகி பார்த்தால் யூகிக்கும் தேர்வுகளை யோசித்து பாருங்கள். சில விஞ்ஞான உண்மைகளில் தேர்வுகள் ஆயிரமாக இருக்கலாம், பத்தாயிரமாக இருக்கலாம், சிலது இரண்டாக இருக்கலாம், நூறாக இருக்கலாம், ஐநூறாக இருக்கலாம். நீங்கள் ஐநூறில் ஒரு பங்கு, ஆயிரத்தில் ஒரு பங்கு, பத்தாயிரத்தில் ஒரு பங்கு என்று பெருக்கிக் கொண்டே போனால் உங்களுக்கு கிடைக்கும் கடைசி விடை பூஜ்ஜியமாகத்தான் இருக்கும். தாவரவியலை பார்ப்போம். ஒரு காலத்தில் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் மத்தியில்தான் ஆண் பெண் பால் வேறுபாடு இருந்ததாக அறிந்திருந்தோம். தாவரங்களுக்குள் இந்த வேறுபாடு இருந்ததை நாம் அப்பொழுது அறியவில்லை. அதை நாம் நூறு, இருநூறு, முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அறிந்து கொண்டோம். ஆனால் திருக்குரான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லிவிட்டது. சூரா தாஹாவில் அத்தியாயம் இருபது வசனம் ஐம்பத்தி மூன்றில் மேகத்திலிருந்து மழையை பொழியச் செய்கிறான். அதன் காரணமாக பற்பல விதமான புற்பூண்டுகளை ஜோடி ஜோடிகளாக நாம் வெளிப்படுத்துகின்றோம். இணை இணையாக, ஜோடி ஜோடியாக என்று சொல்கிறது. இங்கு பயன்படுத்தப்பட்ட அரபு சொல் ஜௌஜா, ஜோடியாக, அதாவது ஆண் பெண் என்று பொருள். திருக்குரான் சூரா அர்-ராத் அத்தியாயம் பதிமூன்று வசனம் மூன்றில் சொல்கிறது, ஒவ்வொரு கனி வர்க்கத்தின் மரங்களையும் ஆண் பெண் கொண்ட ஜதை ஜதையாக்கினான். ஆகவே விலங்குகளும் மனிதர்களும் மட்டுமல்ல, தாவரங்களையும் ஜோடி ஜோடியாக ஆண் பெண்ணாக ஆக்கி உள்ளான் என்று அன்றே திருக்குரான் வியாபித்திருக்கிறது. மேலும் திருக்குரான் சூரா யாசின் அத்தியாயம் முப்பத்தி ஆறு வசனம் முப்பத்தி ஆறில் மனிதர்களையும் பூமியில் முளைக்கும் புற்பூண்டுகளையும் ஜோடி ஜோடியாக படைத்து இவர்கள் அறியாத மற்றவைகளையும் படைப்பவன் மிக பரிசுத்தமானவன். ஆகவே மனிதர்கள், விலங்குகள், தாவரங்களுக்கு இடையே மட்டும் இந்த வேறுபாடு இல்லை. விஞ்ஞான அற்புதமான மின்சாரத்திலும் கூட ஜோடி அமைப்பு உள்ளது. இன்று நாம் மின்சாரம் அணுக்களால் அமைய பெற்றிருப்பதையும், அது நேர்மின் எதிர்மின் தாக்கக்கதிர்க்குட்பட்டிருப்பதையும், மின் அணு மின் சுமையற்ற அணு போன்ற அம்சங்கள் இருப்பதை பார்க்கிறோம். திருக்குரான் சொல்கிறது, அவன் அனைத்தையும் ஜோடிகளாக படைத்திருக்கின்றான். உங்களுக்கு தெரிந்த விஷயங்களையும் உங்கள் அறிவுக்கு எட்டிய விஷயங்களையும் எட்டாத விஷயங்களையும் படைத்திருக்கின்றான். உயிரியலை பற்றி பார்ப்போம். திருக்குரான் சொல்கிறது, சூரா அல் அனாம் அத்தியாயம் ஆறு வசனம் முப்பத்தி எட்டில் அது சொல்கிறது, அனைத்து விலங்குகளும் விண்ணை சாடும் பறவைகளும் மனிதர்களாகிய உங்களைப் போன்ற உயிருள்ள சமுதாயங்களை அன்றி வேறில்லை என்று திருக்குரானில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மனிதர்களைப் போலவே பறவைகளும் விலங்குகளும் கூட சமுதாய கூட்டங்களாகவே வாழ்கின்றன என்று இன்றைய விஞ்ஞானம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. திருக்குரான் சூரா அன் நஹ்ல் அத்தியாயம் பதினாறு வசனங்கள் அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பதில் அவனே மரங்களிலும் மனிதர்கள் குடியிருக்கும் பகுதிகளிலும் மலைகளிலும் அதன் கூடுகளை கட்டவும் தனது உணவுகளை தேடிக்கொள்ளவும் தேனீக்கு இறைவன் நியதி செய்திருப்பதோடு அவன் வகுத்து தந்த சீரான வழியில் சென்று கொண்டிருக்கவும் தேனீக்கு கட்டளையிட்டுள்ளான். இதை பார்த்தீர்களேயானால் இங்கு சீரான வழியில் சென்று கொண்டிருக்க தேனீக்கு உத்தரவிட்டோம் என்று சொல்கிறானே, அதன் அர்த்தம் என்ன? முதன் முதலில் சர் ஃபான் ஃப்ரெஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் தேனீயின் செயல்பாடு, அதன் போக்குவரத்து போன்றவற்றை ஆய்ந்து அதற்காக அதே ஆண்டில் நோபல் பரிசும் பெற்றார். இன்று விஞ்ஞானம் நமக்கு சொல்கிறது, ஒரு தேனீ ஒரு புது மலரையோ பூஞ்சோலையையோ கண்டறிந்து விட்டால் அங்கு வருவதற்கான வழியை அது உடனே சக தேனீக்கு தெரிவித்துவிடும். அதை தெரிவிக்க அது கையாளும் முறையைத்தான் தேனீ நடனம் என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். மேலும் அந்த உழைப்பாளி தேனீயின் பாலினத்தை சூரா அன் நஹ்ல் அத்தியாயம் பதினாறு வசனங்கள் அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெண் பாலினத்தை குறிக்க ஃபஸ்லுக்கி, குலி என்ற சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னால் உழைப்பாளி தேனி ஆணினத்தை சார்ந்தது என்று நம்பி வந்தோம். நான்காம் ஹென்றி என்ற நாடகத்தில் ஷேக்ஸ்பியரும் கூட ஆண் தேனீக்களை பட்டாளமாக இயங்குவதாகவும் அதன் பிறகு மன்னனிடத்தில் தகவல் தருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இன்றைய விஞ்ஞானம் உழைப்பாளி தேனியானது ஆண் தேனி அல்ல, பெண் தேனிதான் என்று நமக்கு சொல்கிறது. அவை அறிக்கையை சமர்ப்பிப்பது ராஜாவிடத்தில் அல்ல, ராணியிடம்தான். யோசித்து பாருங்கள், ஒரு உழைப்பாளி தேனி பெண்ணினம் சார்ந்தது என்பதை மிக தெளிவாக திருக்குரான் சொல்லியிருக்கிறது. விஞ்ஞானம் இதை சமீபத்தில் கண்டுபிடித்தது. திருக்குரான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லிவிட்டது. திருக்குரான் சூரா அல் அன்கபூத் அத்தியாயம் இருபத்தி ஒன்பது வசனம் நாற்பத்தி ஒன்றில் தன்னுடைய பாதுகாவலனாக எல்லாம் வல்ல இறைவனை தவிர மற்றொன்றை ஏற்றுக்கொள்பவர்கள் சிலந்தியைப் போல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிலந்தி தான் கட்டும் வீட்டை மிக வலுவான ஒரு அரணாக நினைத்துக் கொள்கிறது. ஆனால் வசிக்கும் தலங்களிலேயே மிக பலவீனமானது சிலந்தி கூடுதான். இப்படி சொல்லியிருப்பது வெறும் சிலந்தி கூட்டை பலவீனமான ஒன்று என்று குறிப்பிடுவதற்காக மட்டுமல்ல, ஒருவன் இறைவனை தவிர வேறு ஒருவரை வணங்கினால் தன்னை சுற்றி சிலந்தி கூட்டை கட்டிக்கொள்கிறான் என்று குறிப்பிடவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது பலவீனத்தை குறிப்பிடுவதோடு குடும்ப வாழ்க்கையை பற்றியும் சொல்கிறது. பெரும்பாலும் ஒரு பெண் சிலந்தி ஆண் சிலந்தியை கொன்றுவிடுகிறது என்று இன்றைய விஞ்ஞானம் நமக்கு சொல்கிறது. அதை விதவை சிலந்தி என்று அழைப்பார்கள். யோசித்து பாருங்கள், சிலந்தியின் கூடு பலவீனமானது என்று மட்டும் திருக்குரான் நமக்கு சொல்லவில்லை, அதன் குடும்ப வாழ்க்கை முறையை பற்றியும் நமக்கு சொல்லியிருக்கிறது. பெரும்பாலும் பெண் சிலந்தியால் கொல்லப்படும் ஆண் சிலந்தி போல நிலைமை ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறது. மேலும் திருக்குரான் சூரா அன் நம்ல் அத்தியாயம் இருபத்தி ஏழு வசனங்கள் பதினேழு மற்றும் பதினெட்டில் சுலைமான் அலைஹி வசல்லம் தன் படையோடு வந்து கொண்டிருந்தாராம். மனிதர்கள், ஜீன்கள், பறவைகள் எல்லாம் அடங்கிய மாபெரும் படை அது. அந்த வழியில் பெருமளவில் எறும்புகள் வசிக்கும் புற்றுக்கள் இருந்தனவாம். ஒரு எறும்பு மற்ற எறும்புகளை பார்த்து, ஓ எறும்புகளே, நீங்கள் மனிதர்களின் பாதையிலிருந்து விலகி உங்கள் வீடுகளுக்கு செல்லுங்கள், அல்லது சுலைமானின் படை தாங்கள் அறியாமலே உங்களை மிதித்து கொன்றுவிடக் கூடும் என்றதாம். இதை படிப்பவர்கள், இது என்ன இப்படியான நகைச்சுவை கதைகள் நிறைந்த நூல்தான் குரானா, எறும்புகள் பேசுகின்றனவா, நகைச்சுவை நூலா என்று கேட்கக்கூடும். அது ஒரு பழங்கால புத்தகம் என்று சொல்வார்கள். ஆனால் இன்று விஞ்ஞானம் பெற்றிருக்கும் வளர்ச்சி காரணமாக பூச்சி இனங்களிலேயே மனித வாழ்வியல் முறையோடு ஒப்பிடத்தக்க வாழ்வியல் முறை கொண்டது எறும்பினம்தான் என்று இன்று நமக்கு தெரிய வந்துள்ளது. மனிதர்களைப் போன்றே இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் அதனிடத்தில் உண்டு. மதிநுட்பம் நிறைந்த ஒரு தொழிலியம் அதனிடத்தில் உண்டு. அதில் நிர்வாகிகள், கங்காணிகள், மேற்பார்வையாளர்கள், தொழிலாளிகள் எல்லாம் உண்டு.
அவை ஒன்றுக்கொன்று பேச்சு மூலமே தகவல்களை பரிமாறிக்கொள்கின்றன. அடிக்கடி சந்தித்து பேசிக்கொள்கின்றன. நம்மை போல் அவையும் சந்தைகளை அமைத்திருக்கின்றன. நாம் பயன்படுத்தும் அநேக சந்தைகள் உண்டு. எறும்புகள் அது போன்ற சந்தைகளில் பண்டமாற்று செய்யுமாம். எறும்புகளுக்கு தானியங்களை சேகரிக்கும் பழக்கம் உண்டு. அந்த தானியம் முளைவிடும் பொழுது அதை உடனே நறுக்கிவிடும். இல்லையெனில் தானியங்கள் கெட்டுப்போய்விடும் என்று அவற்றிற்கு தெரிந்திருக்கிறது. அதுபோன்றே மழையில் தானியம் நனைந்து விட்டால் மழை நின்றதும் தானியங்களை உலர வைக்கும். இல்லையெனில் நனைந்த தானியம் புழுத்துவிடும் என்பதும் அவற்றிற்கு விளங்கியிருக்கிறது. இப்படி மனிதர்களைப் போல பல காரியங்களை செய்யக்கூடியவை. அநேக முறை வெயிலில் தானியங்களை தூக்கிக் கொண்டு அலைவதை நாமே பார்த்திருக்கிறோம். எங்கு செல்கின்றன என்று நாம் ஆச்சரியப்பட்டிருக்கலாம். அவை வெயிலில் தானியங்களை உலர வைக்க சென்று கொண்டிருக்கின்றன. இப்பொழுது மருத்துவத்தை பார்ப்போம். திருக்குரான் சூரா அன்-நஹல் அத்தியாயம் பதினாறு வசனங்கள் அறுபத்தி எட்டு மற்றும் அறுபத்தி ஒன்பதில் தேனீயின் வயிற்றிலிருந்து பல நிறங்களில் ஒரு திரவம் சுரப்பதாகவும் அதில் மனிதனுக்கு நிவாரணம் இருப்பதாகவும் இறைவன் சொல்கிறான். தேன் சுரக்கின்ற இடம் தேனீயின் வயிறுதான் என்ற உண்மை நமக்கு இருநூறு அல்லது முன்னூறு வருடங்களுக்கு முன்பாகத்தான் தெரிய வந்தது. அதாவது தேன் தேனீயின் வயிற்றிலிருந்து எடுக்கப்படுகிறது. மேலும் இன்று நமக்கு தேனில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருப்பதும், குறிப்பாக வைட்டமின் கே மற்றும் புருக்டோஸ் உள்ளது. மேலும் அதில் மருத்துவ குணமும் கிருமி நாசினியும் உண்டு என்று நவீன விஞ்ஞானம் நிரூபித்துள்ளது. அதனால்தான் இரண்டாம் உலக யுத்தத்தின் போது காயமடைந்த ரஷ்ய சிப்பாய்கள் தமது காயங்களில் தேனையே தடவியிருக்கிறார்கள். மேலும் மிக விரைவில் புண் ஆறியதோடு தழும்பும் மிக மேலோட்டமாகத்தான் தெரிந்ததாம். அதோடு தேனின் அடர்த்தி புண்களை தீவிரப்படுத்தும் கிருமிகள், நுண்ணுயிர்கள் மற்றும் பூசணம் போன்றவை பாதிக்காமல் தடுத்து விடுகிறது. ஏதாவது ஒரு தாவரத்தில் ஒருவருக்கு ஒவ்வாமை உண்டானால் அந்த தாவரத்திலிருந்து எடுக்கப்படும் தேனை அவருக்கு நாம் ஊட்டினால் அவருக்கு இருந்த ஒவ்வாமையை நிவர்த்தி செய்ய முடியும். உடற்கூறியலை பற்றி பார்ப்போம். திருக்குரான் அருளப்பட்டு அறுநூறு ஆண்டுகளுக்கு